வணக்கம் உங்கள் சாய் ரியாலிட்டியில் சூடைமேடு பகுதியில் இரண்டு பிஹெச் கே விற்பனைக்கு உள்ளது ஆறு தளத்தை கொண்ட குடியிருப்பில் ஐந்தாவது தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு இருபது வருடம் ஆகிறது மேற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது கேட்டட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு இந்த அழகிய வீடு எண்பத்தாறு பூஜ்யம் சதுர அடி கொண்டது யூடிஎஸ் முன்னூறு சதுர அடி ஆகும் இதன் விலை எண்பத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு இதன் அருகாமையில் ரயில் நிலையம் பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில் மருத்துவமனை ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் இல்ல கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொண்ணூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு எண்பத்தி ரெண்டு நன்றி வணக்கம் வணக்கம் உங்கள் சாய் ரியாலிட்டியில் பகுதியில் இரண்டு விற்பனைக்கு உள்ளது ஆறு தளத்தை கொண்ட குடியிருப்பில் ஐந்தாவது தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு இருபது வருடம் ஆகிறது மேற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது கேட்டட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு இந்த அழகிய வீடு எண்பத்தாறு பூஜ்ஜியம் சதுர அடி கொண்டது யூடிஎஸ் முன்னூறு சதுர அடி ஆகும் இதன் விலை எண்பத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு இதன் அருகாமையில் ரயில் நிலையம் பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில் மருத்துவமனை ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் இல்லக்கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம்